நேற்று எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு துப்புரவு பணியாளர் வந்து 5 லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகையை குப்பையிலிருந்து எடுத்து அந்த வீட்டுக்காரர்கிட்டயே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவோட நேற்று நியூஸில் போட்டாங்க. அந்த வீட்டுக்காரங்க தெரியாமல் வைர நகையை எடுத்து குப்பையோட போட்டுட்டாங்க. அதை அவர் கண்டுபிடிச்சி எடுத்து கொண்டுட்டு போய் அந்த வீட்டுக்காரங்கிட்டயே கொடுத்துருக்குறாரு. இப்போ அவர் நினச்சிருந்தா அதை எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் எடுத்துகிட்டு போகல. சட்டத்தால் கூட அவரை கண்டுபிடிக்க முடியாது, அவர் தான் எடுத்தாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் அவர் எடுத்துகிட்டு போகல, அது திருப்பி கொண்டுட்டு வந்து அவங்கக்கிட்டேயே கொடுத்துருக்குறாரு. துப்புரவு பணியாளர்கள்லாம் எவ்வளோ உயர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள அக்கா அண்ணான்னு கூப்பிட்றது கூட யாருமே இப்போ விரும்ப மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது 5 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள் அவர் கொடுத்துருக்குறாருன்னா எவ்வளோ உயர்ந்தவராக அவர் இருந்திருப்பார். பணத்து மேலே ஆசைப்படாத அந்த மனிதர்களை தயவு செஞ்சு நீங்கள் வணக்கம்னு சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, மரியாதை கொடுங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அவங்களுக்கு காசு பணம் கூட கொடுக்க வேண்டாம். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னா, அந்த வீட்டுக்காரங்க அவர் வந்து பணம் வேண்டான்னு சொன்னால் கூட உங்கள் கௌரவத்துக்காகவாவது கொஞ்சம் பணம் அவர் கையில் கொடுங்க. இதை நன்றி சொல்லி கொடுங்க. அப்போ தான் அவருக்கும் கொடுத்ததுனுடைய மதிப்பு இருக்கும். ஏன்னா அவர் பணத்துக்கு ஆசைப்பட்டு அதை எடுத்துகிட்டு போகல. நீங்கள் பணம் கொடுத்தாலும் அவர் வாங்க மாட்டார். ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு பரிசாக அவருக்கு கொடுங்க. அவருடைய நேர்மைக்கு ஒரு பாராட்டாக இது இருக்கட்டும். நன்றிங்க.